இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்பது. நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாறிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். நேற்றைய தினம் பார்த்தோம், கர்த்தர் காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று எலியாவுக்கு சொன்னார். சொன்னபடியே செய்தார். சிறிது காலத்துக்கு பின்பு எலியா தங்கியிருந்த அந்த ஆற்றங்கரையில் இருந்த ஆற்றில் தண்ணி வற்றி போனது. மீண்டும் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயி, நீ சாறிபாத் என்னும் ஊருக்கு போ, அங்கே உன்னை பராமரிக்கும்படி ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன். கர்த்தர் போஷிக்கிற விதம் வித்தியாசமாக இருக்கலாம். காகங்களை கொண்டும் போஷிக்கலாம், ஏதோ ஒரு நபரை கொண்டும் போஷிக்கலாம். இங்க கர்த்தர் சொல்லுகிறார், எப்பொழுது அந்த தண்ணீர் வற்றியதோ அடுத்து எலியாவுக்கு எல்லாம் கிடைக்கும்படியான ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி அதை எலியாவுக்கு சொல்கிறார், நீ சாறிபாத் ஊருக்கு போ, அங்கே ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன். எந்த விதவை, எந்த பெண், யார் என்று எதுவும் எலியாவுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் சொல்கிறார், நான் கட்டளையிட்டு விட்டேன், ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி விட்டேன். சோ உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தருடைய போஷிப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அவர் போஷிக்கிற விதம் மாறலாம், ஆனா போஷிக்கிறவர் என்றென்றைக்கும் மாறாதவர். போஷிக்கிறவர் என்றென்றைக்கும் உங்களை காண்கிறவர். உங்களை போஷிக்கிற தேவனாகிய கர்த்தர் என்றென்றைக்கும் உங்களை விசாரிக்கிறவர், உங்களுக்கு நலமானதை தேடுகிற தேவன். எலியா கேட்காமலே எல்லாம் நடந்தது. அந்தந்த காலத்தில் அதன் அதனை நேர்த்தியாய் கர்த்தர் செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏற்கனவே சில காரியங்களை ஆயத்தம் படுத்தி வைத்திருக்கிறார். நீங்க விசுவாசத்தோட இருங்க. தண்ணி வற்றி போயிட்டு நான் என்ன செய்ய போறேன், குடிக்க தண்ணியிலேயேன்னு யோசிக்காதீங்க. எலியா அப்படி கவலைப்படவில்லை. ஆனா எலியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க, எல்லாவற்றுக்காகவும் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார், கட்டளையிட்டிருக்கிறார், தொடர்ந்து கட்டளையிடுவார், நேர்த்தியாக செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களிலே நீர் நாங்கள் நடந்து செல்கிற பாதை எங்களுக்கு புரியாததா இருக்கிறது, அடுத்து என்னன்னு தெரியல. ஆனா நீங்க எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவர், எங்களுக்காக யாவையும் செய்ய வல்லவர், எங்களுக்காக எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணுகிற தேவனப்பா. அன்றைய உம்முடைய பிள்ளைகளுக்காக எங்கெங்க கட்டளையிடணுமோ நீர் கட்டளையிடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். எல்லா மன சோர்வுகளும் அவங்களை விட்டு இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.